காட்டுல தண்ணி இல்லாதனால தண்ணியை தேடி நம்ம குட்டி சிங்கமும் வரி குதிரையும் போறாங்க. அப்படி போனா காட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா தண்ணி வராத மாதிரி யாரோ டேம் கட்டி வச்சிருக்காங்க. என்னன்னு சொல்லி எட்டி பார்த்தா அங்க இருக்க மனுஷங்க தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா குட்டி சிங்கமும் வரி குதிரையும் சொல்றாங்க, இந்த விஷயத்தை போய் நம்மளோட நண்பர்கள்ட்ட சொல்லணும்னு சொல்லி இவங்க பேசிக்கிருக்காங்க. அப்ப மனுஷங்க பாத்தீங்கன்னா உங்களை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே குட்டி சிங்கமும் வரி குதிரையும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஓடும்போது குட்டி சிங்கம் பாத்தீங்கன்னா அந்த ட்ராப்ல மாட்டிருது. அதுக்கப்புறமா வரி குதிரை அங்க இருந்து ஓடி போயிருது. அப்படி ஓடி போன வரி குதிரை அதோட நண்பர்கள்ட்ட போய் இந்த விஷயத்த சொல்லுது. இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம குட்டி சிங்கத்தை சமைக்கிறதுக்கான எல்லா வேலைகளையுமே பாத்துக்க இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா குட்டி சிங்கத்தோட அப்பா அந்த இடத்துக்கு சரியா வந்துடுறாரு. வந்து அவரையும் பாத்தீங்கன்னா நமக்கு இன்னொரு உணவு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அப்பா சிங்கத்தையும் சேர்த்து பிடிச்சிடுறாங்க. இதை பார்த்து குட்டி சிங்கம் பாத்தீங்கன்னா அவங்க முன்னாடி ஒரு டான்ஸ் ஆடி காட்டுது. இதை பார்த்து அவங்களும் இந்த குட்டி சிங்கத்தோடையும் அப்பா சிங்கத்தோடையும் டான்ஸை பாத்துக்க இருக்காங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா குரங்கு நண்பர்கள் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அப்பா சிங்கத்தையும் குட்டி சிங்கத்தையும் அந்த பிளேன் மூலமா தூக்கிட்டு போறாங்க. அப்படி போகும்போது குட்டி சிங்கம் சொல்லுது, அந்த வயசான பாட்டி நம்மள ஷூட் பண்றாங்க, மேல தூக்க சொல்லுது. இதை கேட்டு அதுல இருக்க ஒரு குரங்கு பாத்தீங்கன்னா அவங்க அந்த டேமை உடைக்க சொல்றாங்க, பிளேனை அந்த பக்கமா திருப்புங்கன்னு சொல்லுது. இதை கேட்ட பெண் குயினும் பாத்தீங்கன்னா அந்த பக்கமா திருப்ப சொல்றாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த டேம் மேல அந்த பாட்டி நின்னுக்கு இருக்காங்க. இப்படியே பாத்தீங்கன்னா இவங்களும் அந்த பிளேன் எடுத்துக்கொண்டு போய் அந்த டேம்லயே விட்டுறாங்க. இதனால பாத்தீங்கன்னா அந்த டேமும் உடஞ்சிருது. இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா விலங்குகள் தண்ணி இல்லாம சாகுற நிலைமைக்கு போயிடுறாங்க. அப்ப அந்த இடத்துல வர தண்ணியை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா அப்பா சிங்கமும் குட்டி சிங்கமும் அந்த இடத்துல வராங்க. வந்து அவங்கள பார்த்து இவங்களும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து அந்த கெட்ட ஆல்பா சிங்கம் நீங்க தண்ணி எடுத்துட்டு வந்தாலும் உங்களுக்கு இங்க இடம் இல்லைன்னு சொல்லுது. இதை கேட்ட அந்த குட்டி சிங்கம் பாத்தீங்கன்னா அந்த ஆல்பா சிங்கத்துக்கு சின்னதா ஒரு ஹேண்ட் பேக்கை கொடுக்குது. இதை பார்த்தா கெட்ட ஆல்பா சிங்கமும் சந்தோஷப்படுது. ஆனா அந்த கெட்ட ஆல்பா சிங்கம் சொல்லுது, நீங்க எனக்கு ஹேண்ட் பேக் தந்தாலும் உங்களுக்கு இங்க இடம் இல்லைன்னு சொல்லுது. அப்ப குட்டி சிங்கம் சொல்லுது, நீ இப்படி சொல்லுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி சிங்கம் பாத்தீங்கன்னா அந்த பாட்டியை இறக்கி விடுது. அப்ப அந்த பாட்டியும் பாத்தீங்கன்னா தன்னோட ஹேண்ட் பேக் அந்த ஆல்பா சிங்கம் வச்சிருக்கிறத பார்த்தோன்னே அந்த ஆல்பா சிங்கத்தை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஆல்பா சிங்கத்தோட கோலும் கீழே விழுந்துருது. அப்ப அந்த குட்டி சிங்கம் பாத்தீங்கன்னா அந்த கோல் எடுத்து தன்னோட அப்பா கிட்ட கொடுத்து, இதுக்கு தகுதியான ஆல்பா சிங்கம் நீங்க தான் சொல்லி அந்த கோலை கொடுக்குது. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.